அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் 180வது நாள். நண்பர்களே, இன்னைக்கு கொஞ்சம் ஓவியம் சுமாராக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. மேகங்கள் இல்லை. கொஞ்சம் சுமாரான ஓவியம் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதான் நம்ம தென்னை மரத்து மேலே ஒரு காக்கா அழகாக உட்காந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். அருமை ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு மொத்தத்தில் ஓவியம் சுமார் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் வெறுமையாகவே இருக்குது. சூரியன் கூட இன்னைக்கு கொஞ்சம் சுமாராக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. Thank you friends. நாளைக்கு வேற ஒரு ஓவியத்தோட சந்திக்கிறேன்.